நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்க.
ஹலோ எவ்ரிஒன், நான் Madan Gowri. கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சைனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் உலகத்தோட வரைபடத்துல தேடி பார்க்க வேண்டிய புள்ளியா இருக்கிற மங்கோலியா அப்படிங்கிற ஒரு நாட்டுல ஆயிரக்கணக்கான நாடோடி கூட்டங்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு தனி மன்னன்னு கிடையாது, ஏகப்பட்ட மனிதர்கள் வந்து கூட்டம் கூட்டமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி சொல்லப்பட்ட ஒரு காட்டு மிராண்டி கூட்டத்துக்கு நடுவுல ஒரு பர்டிகுலர் கூட்டத்துல ஒரு பர்டிகுலர் ஃபேமிலியில எத்தனாவது பொண்டாட்டிக்கு எத்தனாவது பையனாவோ தெமுஜின் அப்படிங்கிற ஒரு பையன் பிறக்கிறாங்க. இந்த பையன் பிறக்கிறப்பமே வந்து கையில ரத்த கட்டியோட பிறக்கிறான், ஒரு பிளட் கிளாட்டோட பிறக்கிறான். இந்த பையன் பிறக்கிறப்பமே வந்து அந்த பிரசவம் பார்த்தவன் அம்மா வந்து சொல்றாங்க, கையில ரத்த கட்டியோட பிறந்திருக்கானா, இந்த உலகத்துல இவன் ஒரு மிகப்பெரிய மன்னனா வரப்போகிறான். ஆனா இவன் மன்னனா ஆகுறதுக்குள்ள இவன் கையில எப்படி ரத்தம் கட்டியிருக்கோ இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மக்களோட ரத்தம் கட்டுற அளவுக்கு இவன் ஒரு மிகப்பெரிய குரூரனாவும் இருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. அங்க படுத்துட்டு இருக்கிற அந்த அம்மா இருந்துகிட்டு, அந்த குழந்தையோட அம்மா இருந்துகிட்டு இதை நினைச்சு சந்தோஷப்படுறதா சோகப்படுறதான்னு தெரியாமலே மயக்கத்துக்குள்ள மறுபடியும் போறாங்க. இந்த பையனோட வாழ்க்கை கதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த உலகத்தோட மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குன கெங்கிஸ் கான் ஒரு சாதாரண நாடோடியோட பையனா? ஆமா. அப்ப எப்படி அறுபது வயசுல இந்த உலகத்துல இருநூறு பேர்ல ஒருத்தன் வந்து கெங்கிஸ்கானோட வம்சாவளின்னு சொல்றாங்க. ஐநூறு பொண்டாட்டி கெங்கிஸ்கானுக்கு இருந்தாங்க. கெங்கிஸ்கானோட பேரை சொன்னாலே எதிரி நாட்டுல இருக்கிற மன்னன் எல்லாருமே வந்து கடவுளை பாக்குற மாதிரி காலில் விழுந்து கும்பிடுவாங்க. ஒரு நாடோடி ஒருத்தனோட பையன் இருந்துகிட்டு, ஒரு சாதாரண மனுஷனா பிறந்த ஒரு பையன் இருந்துகிட்டு இந்த உலகத்தோட மிகப்பெரிய மனுஷனா பார்க்கப்பட்டது மட்டும் இல்லாம நிறைய பேர் நல்ல கடவுளா பார்க்கப்பட்டது கூட காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த வீடியோல நீங்க பாப்பீங்க. கெங்கிஸ்கானோட வாழ்க்கையை உங்களுக்கு ரொம்ப சுருக்கமா ஒரு ஒரு சம்மரி மாதிரி உங்ககிட்ட சொல்லி முடிச்சுட்டு கெங்கிஸ்கானோட வாழ்க்கையோட ரொம்ப இன்சிக்னிஃபிகண்டான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிற ஒரு பத்து விஷயங்கள் வந்து அடுத்து நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட், கெங்கிஸ்கானோட வாழ்க்கையை உங்களுக்கு ரொம்ப சுருக்கமா சொல்றேன். கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷம் அப்படின்னு சொல்றப்ப வந்து மங்கோலியா நாட்டுல வந்து ஏகப்பட்ட மக்கள் வந்து கூட்டம் கூட்டமா நாடோடிகளை தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதே அதே காலகட்டத்தில் தமிழ்நாடு எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜராஜ சோழனோட பையன் ராஜேந்திர சோழன் வந்து ஆண்டுட்டு இருந்த அதே ஒரு காலகட்டம். இந்த காலகட்டம் வந்து நம்ம ஊர்ல எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம ஊர்ல இந்த தஞ்சை பெரிய கோவில், அப்புறம் கங்கை கொண்ட சோழபுரம், இப்படிலாம் நிறைய விஷயங்கள் கட்டிட்டு இருந்த ஒரு காலகட்டத்தில் வந்து அங்க கம்ப்ளீட்டா வந்து அப்படியே வேற ஒரு லுக்கு, கம்ப்ளீட்டா ஒரு நாடோடிகள் வாழ்ந்த மிகப்பெரிய டெசர்ட், எங்க பார்த்தாலும் மலைகள், எந்த ஒரு எந்த ஒரு எதுவுமே கிடையாது, ஒரு பிளசண்டான ஒரு லைஃப் ஸ்டைல் கிடையாது. மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு ரத்த வாட இருக்கிற ஒரு நாட்டில் தான் வந்து இவங்க பையன் வந்து பிறக்கிறான். இவங்களோட கல்ச்சர்ல என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலேயே வந்து கெங்கிஸ்கான் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஆளாக்கப்படுறாங்க. அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட அக்கா இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க, தம்பி இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க. எந்த விதத்திலையும் கெங்கிஸ்கான் வந்து ஒரு தனிப்பட்ட நபர் கிடையாது.
கெங்கிஸ்கான் வந்து பிறக்கிறப்பமே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாள்லேயே இருந்துக்கிட்டு அவங்க அப்பா வந்து விஷம் வச்சு இன்னொரு ஒரு கூட்டத்தினால கொல்லப்படுறாங்க. கொன்னதுக்கு அப்புறம் இருந்துகிட்டு மங்கோலியா மக்கள் எப்பவுமே வந்துகிட்டு யார் நல்லவன் யார் கெட்டவன் அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்க மக்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா யாருக்கிட்ட பவர் இருக்குன்னு பார்த்தாங்க. ஸோ இவங்க அப்பா வந்து விஷம் வச்சு கொல்ற அளவுக்கு இவங்க ஃபேமிலி ரொம்ப வீக்கா இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அவங்க அப்பாவோட குடும்பத்தை விட்டுட்டு அந்த மொத்த ட்ரைபுமே வந்துகிட்டு அவங்கள விட்டுட்டு அந்த நாடோடி கூட்டம் வந்து அவங்க அப்பாவோட ஃபேமிலியை வந்து அப்படியே விட்டுட்டு கிளம்பி போயிட்டாங்க. ஸோ யாருமே இல்லாம அவங்க அம்மா மட்டும் தனியா போராடிட்டு இருந்த ஒரு காலகட்டத்தில் வந்து கெங்கிஸ்கான் இருந்துகிட்டு அவங்க அம்மாக்கு சாப்பாடு கொண்டு வரதா இருக்கட்டும், வீட்டில் இருக்கிற மற்ற அண்ணன் அக்கா தம்பி தங்கச்சி எல்லாத்துக்கும் சாப்பாடு கொண்டு வரதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே போராடிட்டு இருந்திருக்காங்க. கெங்கிஸ்கானுக்கு கிட்ட கிட்டத்தட்ட அப்போ வந்து ஒரு ஒன்பது வயசு இருக்கும். எந்த ஒரு ஆஸ்பிரேஷன்ஸும் கிடையாது, ஏதோ பெருசா அச்சீவ் பண்ணும் எதுவுமே கிடையாது. ஆனா அப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் கெங்கிஸ்கான் ஒரு நாள் போய் மீன் பிடிச்சிட்டு வரப்ப வந்து நிறைய மீன் கொண்டு வந்திருக்காங்க. அந்த மீன் எப்பவுமே வந்து அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் அண்ணன் மட்டும் இருந்துகிட்டு எப்பவுமே வந்து மீனெல்லாம் எக்ஸ்ட்ராவா எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். இதை பார்த்து கடுப்பான கெங்கிஸ்கான் இருந்துகிட்டு அவங்க அம்மா கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, அம்மா அந்த ஒரு பையன் மட்டும் அதிகமாக சாப்பிட்றாங்க, அதனால மற்றவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கலன்னு. அவங்க அம்மா இருந்துகிட்டு அந்த பையனோட உருவத்தை பாடுறா, அவன் சாப்பிட்டுட்டு போட்டுன்னு சொல்லி விட்டுருக்காங்க. இருந்தாலும் கெங்கிஸ்கானுக்கு இது நடந்தது ஒரு சரியான விஷயமா படல. கோவத்துல கெங்கிஸ்கான் என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஒன்பது வயசுல அவங்க அண்ணனே வந்து கொன்றிருக்காங்க. கலகலப்பு படத்துல வர வர மாதிரி சொல்லணும்னா வாத்தியாரே ஃபர்ஸ்ட் மர்டர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மொதல் கொலையை வந்து ஒன்பது வயசுலேயே செஞ்சு முடிச்சாச்சு. அடுத்து என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, கெங்கிஸ்கான் இருந்துகிட்டு சின்ன வயசுலேயே இருந்துகிட்டு அவங்களோட ஆட்டிடியூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் தப்பு கரெக்ட்னு எனக்கு தோணுச்சுன்னா நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், அவன் வந்து யாரா வேணாலும் இருக்கட்டும், கொலை பண்றது ஒரு பெரிய விஷயமாவே பார்க்காத இந்த கெங்கிஸ்கான் இருந்துகிட்டு அதில் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்திருக்காங்க. லேட்டர் பீரியட்ல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கெங்கிஸ்கானுக்கு வந்து இன்னொரு ஒரு குடும்பத்தில் இன்னொரு ஒரு கூட்டத்தில் இருக்கிற ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. இவங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்னா அந்த கூட்டத்தில் இருக்கிற படைகள்லாம் வந்து கெங்கிஸ்கான் வந்து இந்த வில் வித்தையா இருக்கட்டும் இல்லை வந்து ஒரு போரா இருக்கட்டும் இதுல ரொம்ப சிறந்து விளங்குறாங்கிறதுக்காக அவங்களோட படை தளபதியாவே நியமிக்கிறாங்க. இப்போ எதுவுமே இல்லாத ஒரு பையன் வந்து ஒரு திருமணத்தினால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்துக்கு தலைவனா மாறுறாங்க. இது நடந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட மனைவி வந்து சின்ன வயசுலயே இன்னொருத்தவங்க ஒருத்தவங்கனால கடத்தி கொண்டு செல்லப்படுறாங்க. இப்படி அது வந்து மங்கோலியால வந்து இது ரொம்ப சாதாரணமான பிராக்டிஸா இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஒருத்தவங்களோட மனைவியை கடத்தி கொண்டு போயிட்டு அவனுக்கு ஒரு மிகப்பெரிய அசிங்கம் மாதிரி. ஸோ இப்படி கொண்டு போனதுனால தன்னோட அண்ணனோட ஹெல்ப் இன்னொரு ஒரு அண்ணனோட ஹெல்ப்போட இருந்துகிட்டு அந்த மறுபடியும் மனைவியை போய் மீட் எடுத்து கொண்டு வராங்க. இவங்க மீட் எடுத்து கொண்டு வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டு பேர் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் வந்து ஒரு கிட்டத்தட்ட மூணு கூட்டத்துக்கு தலைவனா இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு பிராக்டிஸா இருந்துட்டு இருக்கு. மூணு கூட்டத்தையும் ஒன்னா இயக்குனதுனால வந்து இவங்க மங்கோலியால ஒரு மிகப்பெரிய ஒரு மன்னனா உருவாக ஆரம்பிக்கிறாங்க, அண்ணன் தம்பி ரெண்டு பேர். பட் இந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கும் வந்து நிறைய சின்ன சின்ன அபிப்பிராயங்கள் வித்தியாசம் வர ஆரம்பிக்கிறதுனால அண்ணனும் தம்பியும் வந்து பிரிஞ்சு போறாங்க. கெங்கிஸ்கான் வந்து ஒரு கூட்டமா பிரிஞ்சு போறாங்க, கெங்கிஸ்கானோட அண்ணன் வந்து தனியா பிரிஞ்சு போறாங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இருந்துகிட்டு எப்ப வேணாலும் இன்னொருத்தன் அடிச்சிருவான் அப்படிங்கிற ஒரு பயத்தினால அவங்களோட ஆர்மியை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக்கணுங்கிறதுக்காக அவங்களோட ஆக்கிரமிப்புகளை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. நாளாக நாளாக என்னதுன்னு பாத்தீங்கன்னா மங்கோலியா ஃபுல்லாவே வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க. ரெண்டே ரெண்டு படை தான் இருக்குது. ஒன்னு செங்கிஸ்கானோட படை, இன்னொன்னு வந்து கெங்கிஸ்கானோட அண்ணனோட படை. இப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் ஒரு போர்ல வந்து கெங்கிஸ்கான் வந்து அண்ணனை வந்து தோற்கடிச்சிடுறாங்க. தோற்கடிச்சு அவங்கள சாகவும் அடிச்சிடுறாங்க. ஸோ மொத்த மங்கோலியா நாட்டுக்கு ஒரே ஒரு தலைவன், ஒரே ஒரு கூட்டம். சண்டை போட்டுட்டு இருந்தா ஆயிரக்கணக்கான செப்பரேட்டான இருக்கிற மக்களை வந்து ஃபைனலி ஒரு தலைவனுக்கு கீழே ஒன்னாக்குறாங்க. இது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் மங்கோலிய மக்கள் எல்லாருமே வந்து ரியலைஸ் பண்றாங்க, நம்ம ஏன் மாத்தி மாத்தி அடிச்சுக்கணும், நம்ம அடுத்த நாட்டை போய் அடிப்போம் அப்படிங்கறத ரியலைஸ் பண்றாங்க. இதுக்கெல்லாம் தலைவனா இருக்கிற கெங்கிஸ்கானை வந்து இது வரைக்கும் கெங்கிஸ்கானுக்கு ஒரிஜினல் பேர் கூட கெங்கிஸ்கான் கிடையாது, டெமுஜின் அப்படிங்கிறது தான் கெங்கிஸ்கானோட ஒரிஜினல் பேர். இதுலேருந்து கெங்கிஸ்கான் அப்படிங்கிற ஒரு பட்டமும் கொடுக்குறாங்க. அதோட அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா the ultimate ruler அப்படிங்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். எல்லாத்துக்குமே அதிபதி, இல்லை உலகத்தோட அதிபதி, இல்லை மனித கடவுள், எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. த the meaning சிம்பிளா என்னன்னு சொல்லணும்னா the ultimate அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு பேர் வச்சுடுறாங்க. இது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்து போய் சைனாவை அட்டாக் பண்றாங்க. இந்த சைட் டர்க்கி, ஆப்கானிஸ்தான், கசக்ஸ்தான் சொல்லி ஒரு நாட்டை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா இப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு போட்டிருக்கப்போ ஃபைனலி வந்து கிட்டத்தட்ட உலகத்தோட மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை வந்து கெங்கிஸ்கான் உருவாக்கிடுறாங்க. ஸோ இதுதான் பேசிக்காக கெங்கிஸ்கானோட கதை. இப்போ நம்ம ஃபர்தரா என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா பத்து விஷயங்கள் கெங்கிஸ்கானை பத்தி நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். அண்ட் ஒவ்வொரு விஷயமா நான் சொல்லிட்டு போகிறப்போ உங்களுக்கு எது ரொம்ப ஃபேவரட்டா இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா கதையை கேட்கிறப்ப ரொம்ப சப்பையா முடிஞ்சிருச்சு கரெக்டா, பட் அதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்கள் என்னன்னு நான் சொல்றேன். கண்டிப்பா மெய்சில் இருக்க வச்சிருங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. ஸ்டார்டிங்ல என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முதல் விஷயத்துல இருந்தே நான் வரேன். இன்னைக்கு உலகத்துல இருக்கிற இருநூறு பேர்ல ஒருத்தனாவது கெங்கிஸ்கானோட வம்சாவளியில வந்தவங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா கெங்கிஸ்கானுக்கு கிட்டத்தட்ட ஐநூறு பொண்டாட்டி இருந்தாங்க. நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன்ல, இன்னொரு ஒரு படைக்கு தளபதி ஆகணும்னா அங்க இருக்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுங்கிறது ஒரு பேசிக்கான லாஜிக். கெங்கிஸ்கானோட ஸ்ட்ராட்டஜியே மோஸ்ட் ஆஃப் the time இதாக தான் இருந்திருக்கு. ஒரு நாட்டை ஜெயிக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா, இல்ல தேவையில்லாம உயிரிழப்பு வரும்னு தெரிஞ்சிச்சுன்னா அங்க இருக்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது, அந்த தளபதியோட பொண்ணு இல்ல ராஜாவோட பொண்ணை கல்யாணம் பண்ணிடுறது ஈஸியா அந்த படை வந்து தன் கூட சேர்ந்துரும்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இது ஒரு பேசிக்கான ஒரு லாஜிக். ரெண்டாவது என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கெங்கிஸ்கானோட ஒரு கொள்கை. கெங்கிஸ்கானை பொறுத்தளவுக்கு இல்ல மங்கோலியாவோட கல்ச்சரை பொறுத்தளவுக்கு ரத்தம் வந்து தரையில சிந்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அரச குடும்பத்துல இருக்கவங்களோட ரத்தம் வந்து தரையில சிந்தக்கூடாது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற மக்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். நீ என்னைக்காவது என்கிட்ட சிக்கினாலும் உன்னைய கொல்ல மாட்டேன், நான் என்னைக்காவது உங்ககிட்ட சிக்கினாலும் கொல்ல மாட்டேன் அப்படிங்கிறது. ஸோ அதனால கெங்கிஸ்கான் என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல இருக்கிற மன்னன் வந்து கையில கிடைச்சாங்கன்னா, ஒரு மங்கோலிய மன்னன் கையில கிடைச்சாங்கன்னா அவனோட ரத்தம் தானே தரையில சிந்தக்கூடாது. ஸோ என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு சூடான தண்ணியை வச்சுக்கிட்டு தண்ணியை வந்து எரிய தண்ணியை வந்து சூடுபடுத்திக்கிட்டே இருக்கிறப்போ ஒரு பாயிலிங் வாட்டருக்குள்ள வந்து மனுஷனை தூக்கி உள்ள போட்டுருவாங்களாம். அவன் கத்தி கத்தி ரத்தம் ஒண்ணு கூட சிந்தாம வெந்து செத்து போவான் அப்படின்னு சொல்றாங்க. உலகத்திலே ரொம்ப கொடூரமான மரணம் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு மெத்தட் தான் சொல்றாங்க. அண்ட் அவங்களோட லாஜிக் என்னன்னு பாத்தீங்கன்னா ரத்தம் தானப்பா சிந்தக்கூடாது, நான் ரத்தத்தை சிந்த விடல அப்படிங்கிறது. இது ஒண்ணுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கெங்கிஸ்கானோட வாழ்க்கையில வந்து எதிரி ஒருத்தன் ஜேபி அப்படின்னு சொல்லப்படுற ஒருத்தன் இருந்துகிட்டு கெங்கிஸ்கானோட ஒரு போர்ல இருந்துகிட்டு கெங்கிஸ்கானே வந்து அம்பை வச்சு சுட்டுட்டான். சுட்டதுல வந்து கெங்கிஸ்கான் மேலே அம்பு பாஞ்சிருச்சு. இது நீங்க பார்த்தோன்னு நினைச்சிருப்பீங்க, கெங்கிஸ்கானை கூப்பிட்டு போட்டு தள்ளிருப்பாருன்னு தான் நினைக்கிறீங்க. பட் கெங்கிஸ்கான் போட்டு தள்ளல. அவனை கூப்பிட்டு அவனை வந்து தன்னோட படையிலே சேர்த்துக்கிட்டு நீ வந்து என் கூட இருந்துக்கோ, நீ என் கூட இருந்தேன்னா என் படை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதிரியை கூட வந்து அவன்கிட்ட டேலண்ட் இருந்தா தான் கூட சேர்த்துக்கிறதுங்கிற ஒரு டேலண்ட் இருந்திருக்கு கெங்கிஸ்கானுக்கு. இவனை சாகடிச்சு இவனோட டேலண்ட் அழிக்காம அவனை என் கூட சேர்த்துக்கிட்டு இவனை அடுத்த மேல யூஸ் பண்ணிக்கலாங்கிறது கெங்கிஸ்கானோட ஒரு லாஜிக். மூணாவது பாயிண்ட் என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பத்து பாயிண்ட் சொல்ல போறேன். அதுல மூணாவது பாயிண்ட் பன்னெண்டு பாயிண்ட் சொல்ல போறேன். அதுல மூணாவது பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா கெங்கிஸ்கானோட வீடு. இவ்வளோ பெரிய ஒரு மன்னனா இருந்திருக்கான், உலகத்துல இருக்கிற எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சிருக்கான். கெங்கிஸ்கான் ஒரு மிகப்பெரிய அரண்மனையில வாழ்ந்தானு கேட்டீங்கன்னா கெங்கிஸ்கான் வாழ்ந்துட்டு இருந்தது வாழ்ந்துட்டு இருந்தது எல்லாமே ஒரு குடிசையில அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. கெங்கிஸ்கானுக்கு லக்ஸுரியில ஒரு இன்ட்ரெஸ்டே இருந்தது கிடையாது. நாலாவது என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கெங்கிஸ்கான் அந்த காலத்திலே ஒரு போஸ்டல் சிஸ்டமே வச்சிருந்தாங்க. சைனால இருந்து யூரோப் வரைக்கும் ஒரு மிகப்பெரிய நாடு வச்சிருக்காங்க. இந்த மொத்த லென்த்துக்குமே என்னன்னு பாத்தீங்கன்னா குதிரைகள் வந்து அங்கங்க வச்சு மெசஞ்சர்ஸ்லாம் இருந்திருப்பாங்களாம். போஸ்டல் சர்வீஸ் இன்னைக்கு நம்ம மாடர்ன் டேல யூஸ் பண்றோம் கரெக்டா. அந்த காலத்துல ஒரு பர்டிகுலர் காசை கொடுத்துட்டு இங்க இருக்கிற மக்கள் கிட்ட இந்த இருக்கிற இந்த குதிரை மேல இருக்கவங்க கிட்ட கொடுத்தாங்கன்னா அவங்க ஒரு ஒரு இடமா பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி வேகமா போஸ்டல் சர்வீஸை உருவாக்கிடுவாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. எப்போ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அஞ்சாவது என்னன்னு பாத்தீங்கன்னா மங்கோலிய நாட்டு படையில கெங்கிஸ்கானுக்கு கீழே வந்து யாருமே வந்து இந்த இரும்பு கவசங்கள்லாம் போட்டிருக்க மாட்டாங்களாம். அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கவசங்கள்லாம் வந்து நம்மள ரொம்ப ஸ்லோவாக்கிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். எதிரி வந்து இந்த கவசங்கள்லாம் இரும்பெல்லாம் போட்டிருக்கப்ப வந்து இந்த எந்த ஒரு இரும்பும் இல்லாம வேகமா போய் அடிச்சிடலாம். வேகம் தான் வந்து ரொம்ப முக்கியம் ஒரு போர்லங்கிறது கெங்கிஸ்கானோட ஒரு மிகப்பெரிய லாஜிக். ஸோ யாருமே வந்து இந்த மெட்டல்ல போட்டு ஆர்மர்ஸ்லாம் வச்சிருக்க மாட்டாங்க, கெங்கிஸ்கான்கே கூட அது கிடையாதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அம்பு குத்துனா குத்துனது தான். ஆறாவது என்னன்னு பாத்தீங்கன்னா ரிலீஜியஸ் டாலரன்ஸ். இன்னைக்கு கூட வந்து நம்ம இன்னொரு ஒரு மதத்தை ஏத்துக்கிறதுங்கிறது நம்ம நாட்டு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருந்துட்டு இருக்கு. பட் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா எல் மதமும் சமமதம் அப்படிங்கிற ஒரு லாஜிக் வந்து கெங்கிஸ்கான் இருந்திருக்காங்க. சைனாக்குள்ள போறப்ப புத்திசமும் இல்ல யூரோப்புக்குள்ள போறப்ப கிறிஸ்டியானிட்டியும் எதையுமே அழிக்காம அவங்க அவங்க நாட்டு மதத்தை வந்து கம்ப்ளீட்டா வளர்றதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. ஏழாவது என்னன்னு பாத்தீங்கன்னா கெங்கிஸ்கானோட குரு அந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் எந்த அளவுக்குன்னு அவங்க கிட்ட சொல்லணும்னா ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா கெங்கிஸ்கான் வந்து டர்க்கி நாட்டில் இருக்கிற ஒரு மன்னன் இருந்துகிட்டு கெங்கிஸ்கானோட ஒரு மெசஞ்சரை வந்து சாவடிச்சிட்டான். கெங்கிஸ்கானை பொறுத்த அளவுக்கு ஒரு விஷயம், எந்த ஒரு நாட்டையும் அட்டாக் பண்ண போறதுக்கு முன்னாடி ஒரு மெசஞ்சர் அனுப்புவாங்களாம். அனுப்பிச்சிட்டு சொல்லுவாங்களாம் ஒன்னு சரண்டர் ஆகு இல்ல செத்துப்போ அப்படின்னு சொல்லுவாங்களாம். இதுல கோபமான ஒரு டர்க்கி மன்னன் இருந்துகிட்டு அந்த மெசஞ்சரே சாவடிச்சிட்டானா. என்னாலும் நீ ஒரு மெசஞ்சரை சாவடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு மெசஞ்சரை சாவடிச்சதுக்காக கெங்கிஸ்கான் என்ன பண்ணிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா உன் கூட நான் போரே செய்ய போறது இல்லப்பா, நான் உன்னை வந்து மொத்தமா எரிக்க போறேன்னு சொல்லிட்டு மொத்த நாட்டையும் அடிச்சு தூக்குனதுல வந்து எரிச்சதுல வந்து ஒரு மில்லியன் பேர் செத்து போயிருக்காங்கன்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு மெசஞ்சர் கெங்கிஸ்கானோட கொன்னதுக்காக ஒரு மில்லியன் பேரை சாவடிச்சிருக்கான். அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இதை பார்த்தே நாலு பேர் இருந்துகிட்டு இதை மறுபடியும் பண்ண மாட்டாங்கிற ஒரு சிம்பிள் காரணம் தான். எட்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா இப்படி சொல்லப்படுற கெங்கிஸ்கானோட வாழ்க்கையில எப்படி கெங்கிஸ்கானுக்கு மரணம் வந்துச்சுன்னு தானே கேட்பீங்க. கெங்கிஸ்கானோட மரணத்தை பத்தி ரெண்டு மூணு தியரிஸ் இருக்குது. ஒரு தியரி என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு சாதாரணமா குதிரையில போயிட்டு இருக்கப்ப கீழே விழுந்து இறந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. பட் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தியரி இருக்கு. இப்படி சைனால இருக்கிற நிறைய மக்களையும் ஆக்கிரமிச்சு சாகடிச்சதுனால சைனால இருக்கிற ஒரு பர்டிகுலர் இளவரசி இருந்துகிட்டு கெங்கிஸ்கான் கிட்ட மனைவியா வந்து சேரேன்னு சொல்லிட்டு மனைவியா உடலுறவு பண்ணிட்டு இருக்கிற ஒரு நேரத்துல வந்து கெங்கிஸ்கானோட பர்டிகுலர் உடல் உறுப்பை வந்து வெட்டுனதி வெட்டி அதுலேருந்து வந்த ரத்தம் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாம தான் கெங்கிஸ்கான் இறந்து போனாருன்னு ஒரு பர்டிகுலர் தியரியும் இருக்கு. உண்மையிலே கெங்கிஸ்கான் எப்படி இறந்து போனாருங்கிறது யாருக்குமே தெரியாது, தியரிஸ் மட்டும்தான் எக்ஸிஸ்ட் ஆயிட்டு இருக்கு. பட் இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை. ஒன்பதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா கெங்கிஸ்கான் இறந்து போனது வேணா எப்படின்னு தெரியாம இருக்கலாம். பட் கெங்கிஸ்கான் இறந்து போனதுக்கு அப்புறம் எங்க இருக்காருன்னு தெரியும். மங்கோலியால ஆன் ஆன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நதி இருக்குது. கெங்கிஸ்கான் புதைச்சதுக்கு அப்புறம் வந்து அவரோட ஒரே ரெக்வஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா நான் படுத்திருக்கணும், நான் வந்து என்னை புதைச்சிருவீங்க, புதைச்சதுக்கு அப்புறம் இந்த ஓனான் அப்படிங்கிற ஒரு நதியை வந்து என் மேல திருப்பி விட்டுருங்க, இந்த நதி என் மேல போகட்டும், ஸோ that மத்தவங்க வந்து என்ன தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா கெங்கிஸ்கான் வந்து புதைச்சதுக்கு அப்புறம் இந்த நதியை வந்து ரீடைரக்ட் பண்ணி விட்டுருக்காங்க. கெங்கிஸ்கானோட கடைசி இறுதி உருவத்துல இறுதி ஊர்வலத்துல யார் யார் உயிரோட இருந்தாங்களோ அவங்க எல்லாத்தையுமே சாகடிச்சிட்டாங்க. அதுக்கு காரணம் கெங்கிஸ்கானோட மரணப்படுக்கை எங்க இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா தேவையில்லாம அந்த பாடியை போட்டு நிறைய பேர் வந்து டேமேஜ் பண்ணுவாங்க, தேவையில்லாம அதை போட்டு அசிங்கப்படுத்துறது நிறைய இருக்கும், மற்ற மன்னர்கள் ஆக்கிரமிச்சாங்கிறதுக்காக யாருக்குமே இன்னைக்கு வரைக்கும் கெங்கிஸ்கான் எங்க பரியல் இருக்குன்னு யாருக்குமே தெரியாதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. பத்தாவது என்னன்னு பாத்தீங்கன்னா கெங்கிஸ்கானோட வார் ஸ்ட்ராட்டஜிஸ்ல ஒரு முக்கியமான விஷயம், எப்படி வேகமா போய் அட்டாக் பண்றது ஆசைப்பட்டாரோ அதுல கெங்கிஸ்கானோட இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கெங்கிஸ்கான் இருந்துகிட்டு மனிதர்களே வந்து ஷீல்டா யூஸ் பண்ணியிருந்தாரு. இந்த பாகுபலியில் ஒரு பர்டிகுலர் சீன் காமிப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி கெங்கிஸ்கான் இருந்துகிட்டு ஆப்போசிட் நாட்டை அட்டாக் பண்ண போறாருன்னா அந்த நாட்டில் இருக்கிற மக்கள் யாரு கைதியா சிக்கியிருக்காங்களோ அவங்களே வந்து ஷீல்டா வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதுல இருந்து ஒளிஞ்சு அடிப்பாராம். செத்தாலும் அவங்க நாட்டு மக்களை மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு தான் சாவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த அளவுக்கு ஒரு கொடூரன். பதினோராவது விஷயம் என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, கெங்கிஸ்கான் இருந்துகிட்டு ஒரு பர்டிகுலர் ஆர்கன்ஸ் அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து சாக் பண்றப்போ மொத்த சிட்டியுமே இருந்துகிட்டு ரெசிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. கொரில்லா வார்ஃபேர்லாம் நடத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. நான் வெளியவே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. இதுல கடுப்பான கெங்கிஸ்கான் என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, மொத்த சிட்டியுமே வந்து ஒரு பர்டிகுலர் திரவியத்தை ஊற்றி மொத்த சிட்டியும் தண்ணியில கலந்து விட்டு மொத்த சிட்டியும் வந்து ஒரு ஆள் மிஞ்சாம மொத்த சிட்டியை எரிச்சு சாம்பல் ஆக்கிட்டாங்க. எனக்கும் இந்த சிட்டி வேணாம், உனக்கும் சிட்டி வேணாம், நீனே சேர்ந்து செத்துப்போ அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்களாம். ஸோ இது வந்து கெங்கிஸ்கானை பத்தின பதினோரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள். கெங்கிஸ்கான வாழ்க்கையை வந்து ஒரு கோட்டில் உங்ககிட்ட நான் தனியாக சொல்லி முடிக்கணும்னால் கெங்கிஸ்கானோட கோட்டை நான் உங்ககிட்ட சொல்றேன். இந்த உலகத்துல நீங்க தனியாக தான் வந்தீங்க, தனியாக தான் போக போறீங்க. உங்களுக்குன்னு எதுவுமே இந்த உலகத்துல இருக்க போறது கிடையாது. உங்களோட நிழல் கூட நைட் ஆச்சுன்னா உங்களை விட்டு போயிடும். யாரையுமே நம்பாதீங்க, உங்களை மட்டும் நம்புங்கிற ஒரு சின்ன கோட்டு தான். கெங்கிஸ்கான் எதுக்கு இப்படி உலகத்துல இருக்கிற எல்லா மக்களையும் ஆக்கிரமிக்கணும்னு ஆசைப்பட்டாரு, எதுக்கு இத்தனை பேர் அழிச்சாருன்னு யாருக்குமே தெரியாது. உலகத்துல கிட்டத்தட்ட அவர் நாற்பது மில்லியன் பேரை அழிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. இவர் குளோபல் வார்மிங்கே இவர் மனிதர்களை கொன்னதை வச்சே கம்மியாக்கி இருக்காரு அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்றாங்க. ஸோ ஏகப்பட்ட தியரிஸ் இவரை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. பட் நான் உங்ககிட்ட ஃபைனலி கேட்கணும்னு நினைக்கிற ஒரே ஒரு கேள்வி, ஒரு சாதாரண குடும்பத்துல இருக்கவன் இவ்வளவு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணான்னு கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. பட் உங்ககிட்ட ரொம்ப முக்கியமான கேள்வி கேட்கிறேன், கெங்கிஸ்கான் ஹீரோவா வில்லனா? நாளைக்கு உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். Until then, bye. Madan Gowri signing off. Love you all. Cheers.